இந்த வண்டியை ரிப்பேர் பண்ண கொடுத்திருக்கேன். எப்ப சார் ரெடி ஆகும்?
அந்த சீப் மெக்கானிக் கூப்பிடு.
ஏய் திலு, டூ வீலர் வாங்கணும்னு சொன்னியே, பாரு. பிச்சு பிச்சு.
சார், ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஐயா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்து சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா வித்துட்டேன். வாங்கினேன் இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான் என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற டீ?
ஹலோ.
டேய் திலோத்தமா வந்திருக்கா, நீ வாட்டுக்குள்ள வந்துட்ட வா. ஏன்?
உனக்கு தான் நான் பேசுறது பழகுறது பிடிக்காத.
அது வேற அர்த்தத்துல. உன் மனசுல ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப வெளியே வாடா, வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் ஹலோங்கிறாங்க திலோ.
ஹலோ, அக்காவுக்கு போன் பண்ணீங்களா? அந்த கவர்ல நம்பர் இருந்தது.
மாட்டேன். போன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கும்.
அப்ப நாளைக்கே டெல்லிக்கு போய் பாத்திர வேண்டியதானே அக்காவே?
டெல்லி எப்படி?
உங்ககிட்ட ஒரு ரூபா இருக்கா?
What you mean? ஒரு ரூபாயில டெல்லி போக முடியுமா?
டெல்லி என்னங்க, ஒரு ரூபா கொடுத்தா போதும், உலகத்தையே சுத்தி காட்டுவான். சிவா கூட்டு போவாங்க. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
டேய் சுமாரா.
நீ சும்மாரப்பு. பந்தயம் கட்டினா போதுங்க, இவன் எதையும் செய்வான். நீங்க நாளைக்கு டெல்லியில உங்க அக்காவை பாக்குறீங்க. பந்தயம் ஒரு ரூபா இருக்கா? இல்லையா? அப்ப இது என்னங்க ஒரு ரூபா மாதிரி?
இதுவா லண்டன் காசுல பண்ண டாலர்.
அப்ப இதான் பந்தயம். ஓகேயா?
ஒய்யா என்னடா
திலோ, ஏய் திலோ, நீ இங்கே இருக்க? டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஆனா வந்து
வா போலாம்.
எங்க இவ எல்லாம் ஒன்னால் தான்டா.
எப்படா என்கிட்ட கூட சொல்லிக்காம நீ பாட்டுக்கு பந்தயம் கட்டிவிட்ட. இப்ப எப்படா அந்த பொண்ணு டெல்லி கூட்டு போற?
Bye daddy.
ஹாய். ஏய் சுப். என்னையா பேஸ் அடிச்ச மாதிரி நின்னுட்ட?
என்னடி ட்ரெஸ் இது? செமஸ்டர் இல்லையா?
அங்க பாரு, போராடுவோம் போராடுவோம், உள்ளிருப்பு போராட்டம், சிட் இன் ஸ்ட்ரைக்.
ஐயோ, பிரின்சி எங்க? செமஸ்டர் இல்லையா? ஸ்ட்ரைக் எதுக்கு?
ஹலோ
மஞ்சரி, அவங்க அப்பாவை போய் கரெக்ட் பண்ணு.
என்னது?
சமாளி போ.
ஐயோ, என்ன இதெல்லாம்?
இந்த காலேஜ்ல சேலையை தவிர மாடர்ன் ட்ரெஸ்ஸும் போடலான்னு உங்க பிரின்சி ஒத்துக்கிற வரைக்கும் உள்ளிருப்பு போராட்டம்.
அப்ப சாப்பிட, தூங்க, குளிக்க?
அதான் அங்கிள் உள்ளிருப்பு போராட்டம். சாப்பிடுவோம், உள்ளேயே சமைச்சு குளிப்போம், காலேஜ் பாத்ரூம்ல தூங்குவோம், கிளாஸ் ரூம்குள்ள.
நோ, லிசன்.
அங்கிள், நாங்க திலோவை பத்திரமா பாத்துக்குவோம். ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறோம். அப்ப நீங்க வந்தா போதும். ப்ளீஸ். இத ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருங்க. லிட்ரேச்சர் டிபார்ட்மெண்ட் யாரு?
மஞ்சரி, ஸ்ட்ரைக் பண்றதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சாரி மேம், ஸ்ட்ரைக் தான் நடந்துட்டு இருக்கு. வேணா நோட்டீஸ பாருங்க.
ஜீசஸ், இதான் நோட்டீஸா? What the hell is
Siva, எதுக்கு இந்த ஸ்ட்ரைக்?
உங்க அக்காவை பார்க்க வேண்டாமா?
அதுக்கு எப்படி?
டெல்லிக்கு போகணும். இப்படி ஏர் டிக்கெட் என்ன ஓகேவா? Your attention please. இன்னும் சிறிது நேரத்தில் டெல்லி செல்லும் விமானத்தில் திலோத்தமா என்ற அழகிய இளம் பெண் தனது அன்பு அக்காவை சந்திக்க ஒரு அழுக்கு வாலிபனுடன் டெல்லிக்கு செல்லவிருக்கிறாள்.
இது கரெக்டா நடக்குமா?
இத பாருங்க, சிவாவுக்கு பந்தயம்னா பந்தயம் தான். இந்த ஸ்ட்ரைக் முடியறதுக்குள்ள திலோத்தமா பத்திரமா இங்க இருப்பாங்க. இந்த லண்டன் டாலர் எனக்கு தான். ஓகே?
மீனா, ரம்பா, சிம்ரான், ஏ நகுமா.
பின்னால உட்கார்.
மேம், உள்ளிருப்பு போராட்டம் இன்னைக்கு ரெண்டாவது நாள்.
What?
என்ன பண்ண போறீங்க?
ஜீசஸ், உங்களை எல்லாம் யார் இப்படி தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்கன்னு தெரியல. But one thing, college correspondent ஃபாரின்ல இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி வர நேரமா பார்த்து ஸ்ட்ரைக் பண்ணி என் மானத்தை வாங்குறீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். சிகரெட் யாருடி இது? யார் இது? கரஸ்பாண்டன்ட் வரட்டும், உங்களை கவனிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒரு கேள்வி கூட கேட்காம உங்க எல்லாரையும் நான் டிஸ்மிஸ் பண்ணல. நான் கமல விக்டோரியா இல்ல.
நான் தான் பிரின்சிபால் ஒய்யா பேசுறேன். இந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட் பொடிய ஃபாரின்ல இருந்து வரானா, ரொம்ப கண்டிப்புக்காரனா. வந்த உடனே பிகர்கள் எல்லாம் டிஸ்மிஸ் பண்ண போறான். போராட்டம் பெருசா போகுது. நீ என்ன பண்ற, இன்னும் 2 நாளைக்கு ஜாலியா டெல்லியை சுத்தி பார்த்துட்டு வா. அப்ப நான் வச்சிட்டுமா? சிவா, ஒரு ஒரு விஷயம், நீ இப்ப அவளுக்கு செய்யறது ஒரு ஃப்ரெண்ட்லி ஹெல்ப் தான். போட்டோவை கிழிச்சது கிழிச்சதாவே இருக்கட்டும்.
நான் சொல்ல சொல்ல கேட்காம ட்ரெஸ்ஸுக்காக ஸ்ட்ரைக் பண்ணீங்க.
அப்படி போடு.
இப்ப கரஸ்பாண்டன்ட் உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாருங்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
மேடம், என்ன ஒரேடியா கத்தி கலாட்டா பண்றீங்க? உங்களுக்கு விவரம் பத்தாது. எங்க பாட்டி மணியம்மா காலத்துல புடவை கட்ட சொன்னாங்கிறதுக்காக என்னமோ அந்த ரூல் இந்த காலேஜில் இருக்கணுமா? What nonsense!
அடி
ஏதோ எப்பவாவது புடவை கட்டிக்கலாம். See my daughters, நம்ம கிளைமேட்டுக்கு ரங்கீலா ட்ரெஸ் தான் லாய்க்கு. Understand? Thank you, thank you, thank you, thank you. 50 வருஷத்துக்கு முன்னாடியே தந்தை பெரியார் சொன்னாரு, பொண்ணுங்க ஆம்பளைங்க மாதிரி லைட்டா ட்ரெஸ் போடணும், வெயிட்டா ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு. Okay okay okay, nice whistle. Girls, உங்களுக்கு எல்லாம் படிப்பு தான் முக்கியம். எந்த ட்ரெஸ்ஸும் போட்டு படிக்கலாம். சோ உங்க இஷ்டப்படி மாடர்ன் ட்ரெஸ்லயே வரலாம்.
ஹலோ
சிவா, கரஸ்பாண்டன்ட் கவுத்திட்டான்பா. MTV VTV வர்ற பிகர்கள் எல்லாம் உள்ள கூட்டு வந்துட்டான். ஆமா, ஸ்ட்ரைக் வாபஸ் ஆயி போச்சு. நீ உடனடியா ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் பிளைட்ட புடிச்சு சாயந்தரம் 5 மணிக்குள்ள திலோத்தமாவோட காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள வந்துரு. இல்லைன்னா பிளாக் டாக் வந்துரும். திலோக்கத கந்தலு, உன் பந்தயம் டமாலு, லண்டன் டாலர் டுமீலு.
திலோ, மோதிரம் மாறிடுச்சு.
ஐயோ ஆமா சிவா,
பரவாயில்ல, பிளைட் பாத்துக்கலாம்.
மாமா கிட்ட சொல்லிருக்கா.
Hello, airport G, இன்னும் அரை மணி நேரத்துல மெட்ராஸ் ஃபிளைட் பிடிக்கணும்.
अच्छा, कितना देंगे? लड़की को भगा के लेके आया क्या?
ப்ளீஸ் டைம் டைம் போலாம்.
जा जा, टैक्सी में बैठो, जा। अरे इधर नहीं, उधर। अंधे है क्या? इधर नहीं, उधर। अबे इतना बार कहा, इधर नहीं, उधर।
Please no time, airport urgent. தொலைச்சிடுவேன்.
क्या क्या बोल रहे?
தொலைச்சிடுவேன்.
ए, लड़की को ले जाओ, इधर नहीं उधर।
சிவா வேண்டாம் சிவா, டைம் ஆச்சு, வா போலாம். சிவா வேண்டாம் சிவா, டைம் ஆச்சு. சிவா சொன்னா கேளு சிவா, வேண்டாம் சிவா.
ஹலோ, இந்தா இந்த பேக் பிடி.
अरे यार हमको छोड़ दो यार, छोड़ दो भाई। हाँ
भाई छोड़ दो भाई, छोड़ दो छोड़ दो।
சிவா சிவா லீவ் சிவா.
ஏய், இதர் நை உதர்.
किधर भैया?
Airport airport.